வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைய தினம் நமது மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த 25/10/2022 தேதி வழங்கப்பட்ட தீர்ப்பின் விவரத்தை தான் பார்க்க போகின்றோம். இந்த தீர்ப்பானது ஒரு பாகம் பிரிக்கப்படாத சொத்தில் பாக உரிமையாளர்களில் ஒரு நபர் மட்டுமே அந்த பாகம் பிரிக்கப்படாத சொத்தை வங்கியில் அடைமானம் வைத்து கடன் பெற முடியுமா? அவ்வாறு கடன் பெற்றிருந்தால் அந்த கடனை திரும்ப செலுத்தாத பொழுது அந்த வங்கி அந்த சொத்தை ஜப்தி செய்வதற்கு அதிகாரம் உள்ளதா அப்படிங்கிறத தான் நாம் பார்க்க போகின்றோம். இந்த வழக்கு தரப்பினர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, பொற்கொடி அப்படிங்கிறவங்களும் மணிமேகலை அப்படிங்கிறவங்க வந்து வாதியாகவும், கீழமை நீதிமன்றத்தில் வாதியாகவும், இந்த மேல்முறையீட்டு வழக்கில் வந்து மேல்முறையீட்டு மனுதாரர்களாகவும், லீலாவதி மற்றும் பலர் அப்படிங்கிறவங்க வந்து பிரதிவாதியாகவும் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் எதிர்மனுதாரர்களாகவும் உள்ளனர். இதில் வந்து வழக்கு சொத்தானது மூன்று சகோதரர்களுக்கு பாத்தியப்பட்டது. வழக்கு சொத்தானது முதலில் மூன்று சகோதரர்களுக்கு பாத்தியப்பட்டது. அதில் ஒருவர் மட்டுமே வழக்கு சொத்தை ஒரு போலியான வாரிசு சான்றிதழ் பெற்று வங்கியில் அடைமானம் வைத்து விட்டார். அவ்வாறு வங்கியில் அடைமானம் வைத்த பின்பு வழக்கின் வாதியானவர் சகோதரர்களுக்கு எதிராக, இந்த வழக்கினுடைய வாதியானவர் சகோதரர்களுக்கு எதிராக பாகப்பிரிவினை கோரியும் போலி வாரிசு சான்றிதழ் மூலம் வங்கியில் அடைமானம் வைத்து வழக்கு சொத்து வங்கியின் ஏலத்திற்கு சென்றதை எதிர்த்து கீழமை நீதிமன்றத்தில் அந்த வழக்கு சொத்தை பொறுத்து வங்கிக்கு எதிராக, அந்த வங்கிக்கு எதிராக ஒரு நிரந்தர உறுத்து கட்டளை பரிகாரம் கோரியும் பாகப்பிரிவினை கோரியும் கீழமை நீதிமன்றத்தில் வழக்கை தாக்கல் செய்கின்றார். அதற்கு முன்பு இந்த வழக்கினுடைய சாராம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வழக்கு சொத்தானது 1947 ஸ்கொயர் ஃபீட்டு, மொத்தமே 1947 ஸ்கொயர் ஃபீட் கொண்ட சொத்தாகும். வழக்கு சொத்தானது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சைதாப்பேட்டை, சென்னையில் இந்த வழக்கு சொத்து உள்ளது. இந்த வழக்கு சொத்தை பொறுத்து வழக்கு சொத்து வாதியின் தாயாரான ரூபாவதி என்பவரால் 7/5/1987 ஆண்டு பதிவு செய்யப்பட்ட பத்திரம் மூலமாக கிரயம் பெற்றப்பட்ட சொத்தாகும். அதன் பின்பு மேற்படி இந்த ரூபாவதி அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, 13/7/1987 ஆண்டு இறந்து போயிடுறாங்க. ரூபாவதியினுடைய கணவர் பெயர் KA Annamalai ஆகும். அவரும் 1998 ஆண்டு இறந்து விடுகிறார். இந்த மேற்படி ரூபாவதி அண்ணாமலை தம்பதியினருடைய வாரிசுகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, பொற்கொடி அப்படின்னு ஒரு பெண்ணும், மணிமேகலை அப்படிங்கிற பெண்ணும், தொல்காப்பியன் அப்படிங்கிற ஒரு ஆண் பிள்ளையும், மொத்தம் மூன்று நபர்கள் அவருடைய நேரடி வாரிசுகளாக உள்ளனர். சட்டப்படியான வாரிசார்களால் ஆவார்கள். இந்த மேற்படி தொல்காப்பியன் தான் என்ன பண்ணுறாருன்னா, 2006ஆம் ஆண்டு இந்த தொல்காப்பியனும் இறந்து விடுகிறார்.
இந்த தொல்காப்பியனுடைய மனைவியான லீலாவதி அப்படிங்கிறவங்களும் அவங்களுடைய மகளான பொன்மொழியும் மகனான தமிழ்மொழியும் தான் இந்த வழக்கினுடைய பிரதிவாதிகள் ஆவார்கள். 1, 2, 3 பிரதிவாதிகள் ஆவார்கள். நான்காவது பிரதிவாதியாகத்தான் இந்த எஸ்பிஐ வங்கி சைதாப்பேட்டை வந்து இந்த வழக்கில் சேர்த்திருக்கின்றார்கள். அப்போ இந்த வழக்கில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மேற்படி வழக்கில் வந்து இந்த வாதியான porkodi Manimegalai அப்படிங்கிறவங்கள என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வாதியாக இருந்து தன்னுடைய சகோதரரான தொல்காப்பியன் அப்படிங்கிறவர் என்ன பண்ணுறாருன்னா, அவருடைய நண்பரான சகாபர் அகமத் என்பவருடன் இணைந்து கூட்டுத் தொழில் செய்வதற்காக வழக்கு சொத்தை எஸ்பிஐ வங்கி சென்னையில் அடைமானம் வைத்து கடன் பெறுகிறார். இந்த எஸ்பிஐ வங்கி தான் இந்த வழக்கினுடைய நான்காம் பிரதிவாதி ஆவார். அதன் பின்பு இந்த அடைமான தொகையை வங்கியில் செலுத்த தவறும் பொழுது வங்கியானது ஓஏ நம்பர் அப்படின்னு ஒரு நம்பர் படி 20/2009 என வழக்கு தாக்கல் செய்து டிஆர்டி என்று சொல்வார்கள். அந்த டிஆர்டி சென்னை அவர்களால் டிஆர்சி நம்பர் 117/2009 வழக்கு சொத்தை 26/10/2019 தேதி ஜப்தி நடவடிக்கைகளுக்கு வங்கி தொடங்குகிறது. ஜப்தி நடவடிக்கைகளை மேற்படி கடன் தொகையை வந்து இந்த தொல்காப்பியன் அப்படிங்கிறவரை வாதியினுடைய சகோதரர் வந்து செலுத்தாத காரணத்தினால் அந்த சொத்தை பொறுத்து ஜப்தி செய்து வங்கிக்கு செலுத்த வேண்டிய கடனை எடுப்பதற்கான நடவடிக்கைகளில் வங்கி ஈடுபடுகின்றது. அவ்வாறு ஈடுபட்டு வரும் பொழுது அது தெரிய வந்த பின்னர் தான் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாதிகள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த வாதிகளான யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மணிமேகலையும் பொற்கொடியும் வந்து ஒரு பாகப்பிரிவினை கோரி, ஒரு பாகப்பிரிவினை தனித்த சுவாதீனம் கோரி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு வழக்கை தாக்கல் செய்கின்றார்கள். அவ்வாறு வழக்கை கடந்த 2010ஆம் ஆண்டு வழக்கு தாக்கல் செய்து வங்கியின் ஜப்தி நடவடிக்கைகளில் வந்து அவங்களுடைய ஜப்தி நடவடிக்கையில் வந்து கிளைம் பெட்டிஷன் சொல்வார்கள், இடையீட்டு மனுவாக ஒரு மனுவை தாக்கல் செய்து அந்த மனு 1/2 என வழக்கு நடவடிக்கைக்கு எடுக்கப்பட்டு ரெக்கவரி ஆஃபீஸருக்கு எதிராக 13/11/2019 தேதி தாக்கல் செய்கின்றனர். அந்த மேற்படி வழக்கில் இந்த 1 முதல் 3 பிரதிவாதிகளான தொல்காப்பியனுடைய வாரிசுகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய மனைவி லீலாவதி, அவருடைய மகள்களான பொன்மொழி, தமிழ்மொழி ஆகியோர்கள் வந்து நீதிமன்றத்தில் ஆஜராகாததால் அவர்களுக்கு எதிராக எக்ஸ்பார்ட்டி ஆகின்றது. எக்ஸ்பார்ட்டி ஆனதுக்கு பிறகு நான்காம் பிரதிவாதியான இந்த வங்கி மட்டுமே இந்த வழக்கை எதிர்த்து நடத்தி வருகிறார்கள். எதற்காக அவர்கள் மட்டுமே இந்த நடத்தி வருகிறார்கள் என்றால், அவர்கள் வந்து இந்த வழக்கு சொத்தை அடைமானம் பெற்றுக்கொண்டு என்ன பண்ணுறாங்கன்னா கடன் கொடுத்திருக்கிறார்கள். அதற்காகத்தான் அவர்கள் இந்த வழக்கு சொத்தை எதிர்த்து வழக்கை நடத்தி வருகிறார்கள். இந்த நான்காம் பிரதிவாதியான வங்கியானது என்ன பண்ணுறாங்கன்னா, தன்னுடைய எதிர் வழக்குரையில் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, வாதிகளுக்கு தொல்காப்பியன் பணம் வங்கியில் பெற்றது நன்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. யாருன்னா இந்த வாதிகளுடைய சகோதரன் யார் இறந்து போன தொல்காப்பியன் வந்து கடன் பெற்றது இந்த வாதிகளான பொற்கொடிக்கும் மணிமேகலைக்கும் நன்றாக தெரியும், அவருடைய சகோதரிகளுக்கு நன்றாக தெரியும். மேலும் சொத்தின் உரிமையாளரான ரூபாவதியும் அவருடைய தந்தையும் இறந்த பின்னர் வழக்கு சொத்தின் அனுபவமானது தொல்காப்பியனுக்கு நேரடியாக சென்று விடுகிறது. அவருடைய பேரில் பட்டா உள்ளது, அவருடைய பேரில் வரி விதிப்பும் ஏற்பட்டுள்ளது. வாதிக்கு நன்றாக தெரியும். அதனால் ஒன்றாம் பிரதிவாதியான லீலாவதி தொல்காப்பியனுடைய மனைவி இதேபோல் ஏற்கனவே வழக்கு சொத்தை கூட்டுறவு வங்கியில் அடைமானம் வைத்து கடன் பெற்றுள்ளார். அந்த கடனையும் செலுத்தி அந்த சொத்தினை மீட்டுள்ளார். அந்த விவரமும் இந்த வாதிகளுக்கு தெரியும். அதனால் வாதிகளுக்கு வழக்கு சொத்தில் ஒன்றாகத்தான் வசித்து வருகின்றனர். அதனால் வங்கியில் பெற்ற கடனை ஏமாற்றுவதற்காக இந்த பாகப்பிரிவினை வழக்கை வந்து வாதிகள் வங்கிக்கு எதிராக தாக்கல் செய்துள்ளனர் அப்படிங்கிற ஒரு கட்சி எடுக்கின்றார்கள். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கை சொத்தில் வந்து வாதிகளுடைய சகோதரர் தொல்காப்பியன் வந்து கடன் பெற்று பிஸ்னஸ் பண்ணதெல்லாம் நல்லா தெரியும். தொல்காப்பியனுடைய பேரில் தான் பட்டா இருக்குது, தொல்காப்பியனுடைய பேரில் தான் வீட்டு வரி ரசீது இருக்குது, எல்லாமே அவருடைய பேரில் இருக்கப்படும் பொழுது இந்த சொத்து தொல்காப்பியனுக்கு வந்து என்ன பண்ணது, கிடைக்கப்பட்ட சொத்து அவருக்கு வந்து வாய்மொழியாக பாகப்பிரிவினை கிடைக்கப்பட்டு அவருடைய தனித்த சொத்து, அந்த சொத்தில் வந்து இவர்கள் பாகப்பிரிவினை கோருவதற்கும் வங்கியில் பெற்ற கடனை மறைப்பதற்காக இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளனர் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லப்படும் பொழுது கீழமை நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. வழக்கல் வினாக்களாக வாதிகள் வழக்கு சொத்தில் பாகம் பெற உரிமையுடையவரா அப்படின்னு பார்க்குறாங்க. வாதிகளுக்கு நிரந்தர உறுத்துக்கடலை பரிகாரம் பெற முடியுமான்னு கேட்குறாங்க. வேறு என்ன பரிகாரங்கள் வாதிகளுக்கு கிடைக்கத்தக்கது அப்படிங்கிறதையும் பார்க்குறாங்க. இந்த பார்க்கப்படும் பொழுது கீழமை நீதிமன்றம் என்ன செய்கிறான்னு பார்த்தீங்கன்னா, வாதி விசாரணை செய்யப்பட்டு வாதி தரப்பில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ரூபாவதி என்பவருடைய கிரையப்பத்திரம் வந்து ஒன்றாவது ஆவணமாகவும், ரூபாவதியினுடைய இறப்புச் சான்று இரண்டாவது ஆவணமாகவும், அண்ணாமலையினுடைய இறப்புச் சான்று மூன்றாவது ஆவணமாகவும், வாரிசு சான்று நான்காவது ஆவணமாகவும், தொல்காப்பியனுடைய இறப்புச் சான்று ஐந்தாவது ஆவணமாகவும் மொத்தம் 8 ஆவணங்கள் குறியீடு செய்யப்படுகிறது வாதியின் தரப்பில். அதுக்கு பிறகு மற்றும் இந்த தீர்ப்பாயத்தின் உத்தரவு தொகையான 61,49,605 ரூபாய்க்கான அந்த உத்தரவு நகலையும் வாதி தரப்பில் தாக்கல் செய்கிறார்கள். அப்போ இவர்கள் வங்கிக்கு செலுத்த வேண்டிய தொகை எவ்வளவு? 61,49,605 ரூபாய்க்கு வந்து வங்கிக்கு இவர்கள் செலுத்த வேண்டியிருக்குது. யாருன்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியன் செலுத்த வேண்டியிருக்குது. அப்போ வாதி தரப்பில் ஒன்றாவது வாதிக்கு வழக்கு சொத்தில் கட்டிட கான்ட்ராக்டரான முருகனுக்கும் இடையே ஏற்படுத்தி கொண்ட கட்டிட ஒப்பந்த பத்திரம் மற்றும் இரண்டாம் வாதியான வழக்கு சொத்தினை மைனர் மகளான தங்கமலர் என்பவருக்கு எழுதி கொடுத்த செட்டில்மெண்ட் பத்திரம் ஆகியவையும் குறியீடு செய்யப்பட்டுள்ளது. அப்போ வாதி தரப்பில் ஒரு 8 ஆவணங்கள் குறியீடு செய்யப்படுகிறது.
இந்த இருதரப்பு விசாரணைக்கு பின்பு என்ன பண்ணுறாங்கன்னா, விசாரணை நீதிமன்றமானது கடந்த 19/7/2013 தேதி என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வாதியின் சகோதரர் வழக்கு சொத்தை வங்கியில் அடைமானம் வைத்து கடன் பெற்று அக்கடன் தொகை வசூல் தொடர்பாக சர்ஃபசி ஆக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, சர்ஃபசி ஆக்ட்னு சொல்லுவாங்க. சர்ஃபசி ஆக்டின் கீழ் நடவடிக்கை எடுத்த பின்னர் வாதி பாகப்பிரிவினை கோரி வழக்கை தாக்கல் செய்துள்ளார். அதனால் வாதிக்கும் இறந்து போன தொல்காப்பியனுக்கும் இடையே வாய்மொழி பாகப்பிரிவினை ஏற்கனவே ஏற்படவில்லை என்றாலும் வாதி வழக்கு சொத்தின் எந்த பகுதியில் வசிக்கிறார் என்றோ வேறு ஏதாவது கூடுதல் ஆவணங்களையோ தாக்கல் செய்யவில்லை. அதனால் வாதிக்கும் இறந்து போன தொல்காப்பியனுக்கும் இடையே வாய்மொழி பாகப்பிரிவினை ஏற்றுக்கொண்டாலும் அந்த சொத்தை மீட்பதற்கான எந்த நடவடிக்கையும் வாதி ஏன் எடுக்கவில்லை? அதனால் வங்கியான பிரதிவாதி தரப்பில் சர்ஃபசி ஆக்டின் கீழ் செக்ஷன் 13 கிளாஸ் 2 கீழ் நோட்டீஸ் கொடுக்கப்பட்ட பின்னர் வாதி பாகப்பிரிவினை வழக்கை தாக்கல் செய்கின்றார். அதனால் வாதிகளுக்கு 1 முதல் 3 பிரதிவாதிகளும் சேர்ந்துதான் இந்த வங்கியில் கடன் பெற்றுள்ளனர் என சொல்லி வாதியினுடைய வழக்கை தள்ளுபடி செய்கின்றார்கள். என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாதி இந்த என்ன பண்ணுறாங்கன்னா, வாதி பாகப்பிரிவினை, வாதிக்கு வந்து இந்த சொத்தில் பாகப்பிரிவினை கிடையாது. ஏன் என்றால் ஏற்கனவே இந்த சொத்தை பொறுத்தளவு வாதியினுடைய சகோதரர் தொல்காப்பியன் அப்படிங்கிறவர் வந்து வங்கியில் அடைமானம் வைத்துள்ளார். அடைமானம் வைத்து கடன் பெற்றுள்ள விவரம் முழுவதுமே வாதிகளுக்கு தெரியும். அதனால் வரை இந்த வங்கி வழங்கக்கூடிய கடன்களை வந்து மீட்பதற்காக சர்ஃபசி ஆக்டின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும் பொழுது அந்த நடவடிக்கையை வந்து தடுப்பதற்காகவும் இப்போ அந்த வங்கியை ஏமாற்றுவதற்காகவும் தான் இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளார். அதனால் வந்து இந்த வாதிக்கு இந்த வழக்கு சொத்தில் பாகப்பிரிவினை கிடையாது அப்படின்னு சொல்லி கீழமை நீதிமன்றம் இந்த ஒரு தீர்ப்பை சொல்கிறாங்க. அதற்கு பிறகு தான் இந்த வழக்கை வந்து அப்பீலுக்கு கொண்டு போகிறாங்க. அப்பீலுக்கு கொண்டு போண்டப்படும் பொழுது என்ன சொல்கிறாங்கன்னா, மேல்முறையீட்டு மனுதாரரின் வழக்கறிஞர் வழக்கு சொத்தில் ஒரு பகுதியான மின் அட்டை வாதியினுடைய பெயரில் உள்ள மின் அட்டை வாதியின் பெயரில் உள்ளது. யாருன்னா இந்த வழக்கை தாக்கல் செய்த தொல்காப்பினுடைய சகோதரியினுடைய பெயரில் வந்து அந்த வீட்டிற்கு மின் அட்டை ஒன்று உள்ளது. அப்போ அந்த வீட்டிற்கு 2 மின் அட்டைகள் இருந்திருக்க வாய்ப்பு உண்டு. அப்போ அதேபோல் வாரிசு சான்றிதழ் தொல்காப்பியன் மட்டும்தான் சட்டப்படியான வாரிசுதாரர் என குறிப்பிடப்பட்டு மற்ற வாரிசுதாரர்களை மறுத்துள்ளது கீழமை நீதிமன்றம் கவனிக்கவில்லை. அப்போ இந்த வாரிசு சான்றிதழை வந்து கடன் பெறுவதற்கு அந்த வழக்கு சொத்திற்கான வாரிசு சான்றிதழ் வந்து இறந்து போன ரூபாவதி அண்ணாமலை தம்பதியினுடைய ஒரே சட்டப்படியான வாரிசு அப்படின்னு வந்து தொல்காப்பியன் என்று மட்டும்தான் உள்ளது. அதனால் வந்து அந்த தொல்காப்பியன் மட்டும் என்பதனை உள்ளதனை வந்து அந்த போலியான வாரிசு சான்றிதழை வந்து நீதிமன்றம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை அப்படிங்கிற ஒரு கட்சியையும் வந்து மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் வைக்கின்றனர். பின்பு விசாரணை நீதிமன்றத்தில் வாதிகள் வழக்கு சொத்தை பொறுத்து வாய்மொழி பாகப்பிரிவினை கட்சியைத்தான் எடுத்தார்கள். எனவே வழக்கு சொத்தில் 3ல் 1 பங்கு மட்டுமே தொல்காப்பியனுக்கு உரிமை உண்டு. அதனால் வாதிகளுக்கும் பாகப்பிரிவினை கிடைக்கக்கூடியது எனவும் சொல்லி Jagadish Singh versus the Hiralal and others 2014 1 CTC 652 SC என்ற வழக்கில் வழக்கு சொத்தானது கடன் வாங்கியவர்களுக்கு சொந்தமானதாக இல்லை என்றால் அது சம்பந்தமாக டிஆர்டியை தான் அணுக வேண்டும். அந்த கடனுறுதி கடன் குறித்து சிவில் வழக்கிற்கு தான் செல்ல வேண்டும் என சர்ஃபசி சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க முடியாது என சொல்லப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டி இந்த வழக்கை வந்து வாதத்தில் மேல்முறையீட்டு மனுதாரர்கள் வந்து கட்சி செய்கிறார்கள். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தொல்காப்பியன் தன்னுடைய சட்டப்படியான சொத்திற்கு உரிமையுடையவர் என்று தாக்கல் செய்வதற்கான வாரிசு சான்றிதழை ஒரு போலியான ஆவணத்தின் வாயிலாக உற்பத்தி செய்துள்ளார். போலியான வாரிசு சான்றிதழின் அடிப்படையில் வங்கி கடன் வழங்கியது முதலில் தவறு அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கை தாக்கல் செய்த அந்த தொல்காப்பியனுடைய சகோதரிகளுக்கு, அந்த பெண் பிள்ளைகளுக்கு ஒருவருடைய பெயரில் வந்து தனியாக மின் அட்டை உள்ளது. அதே வீட்டில் இரண்டு மின் பொருத்திகள், மின் மீட்டர்கள் இருந்திருக்கிறது. அப்போ ஒருவருடைய பெயரில் வந்து தனியாக ஒரு வந்து மின் மீட்டர் இருக்கப்படும் பொழுது அந்த சொத்தை என்ன செய்துள்ளார்கள் என்று பார்த்தீர்கள் என்றால், வாய்மொழியாக பாகப்பிரிவினை நாங்கள் செய்து கொண்டோம் அப்படிங்கிற ஒரு கட்சியை எடுக்கின்றார்கள். வாய்மொழி பாகப்பிரிவினை அப்படின்னு சொல்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த விதமான எழுத்து மூலமான ஆவணங்களும் இல்லாமல் ஒரு சொத்தினுடைய ஒரு பகுதியை மூத்தவரும் மற்றொரு பகுதியை இளையவரும் வேறொரு பகுதியை நடுவில் உள்ளவரும் இவ்வாறு சகோதரர்களுக்கு இடையில் வந்து பாகம் வாய்மொழியாக பிரித்து கொள்ளப்படுவதையும் கூட சட்டம் அங்கீகரிக்கின்றது. அதன் அடிப்படையில் நாங்கள் வாய்மொழியாக பாகப்பிரிவினை செய்து கொண்டோம். அதனால் மொத்த சொத்தையும் வங்கியில் அடைமானம் வைத்தது தவறு. அடைமானத்தின் பேரில் வங்கி கடன் வழங்கியதும் தவறு. அவ்வடைமானத்தின் பேரில் மொத்த சொத்தையும் சர்ஃபாசி ஆக்டிற்கு கீழ் வந்து ஜப்தி செய்வதற்கு வங்கிக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த வழக்கை வந்து சுட்டிக்காட்டி இந்த வழக்கில் ஒரு கிளைம் பெட்டிஷனை தாக்கல் செய்து அதில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தோன்னா, வங்கி ஜப்தி நடவடிக்கையில் ஈடுபட முடியாது அப்படின்னு சொல்லி கட்சி செய்கிறார்கள். இந்த வங்கி தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் வங்கி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் இந்த வழக்கானது முதலில் சட்ட செயல்முறையை தவறாக பயன்படுத்துதல் ஆகும் அப்படின்னு சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, வாதியானவர் இறந்து போன தொல்காப்பியனான தன்னுடைய சகோதரர் அடைமானம் வாதிக்கு இறந்து போன தொல்காப்பியன் என்பவர் தன்னுடைய சகோதரர்கள் வழக்கு சொத்தை அடைமானம் வைத்தது தெரியும் என்றும், அதன் பின்பு வழக்கு சொத்து ரெக்கவரிக்காக அதன் பின்பு வழக்கு சொத்தானது ரெக்கவரிக்காக தீர்ப்பான பின்னர் சொத்தானது ஜப்தி நடவடிக்கைக்கு வந்த பின்னர் தான் இந்த பாகப்பிரிவினை வழக்கு கோரி வாதிகள் நீதிமன்றத்திற்கு வருகின்றனர். மேலும் Recovery of Debts Due Bank and Financial Institution Act 1993 படி டிஆர்டி ஆனது ரெக்கவரி செய்வதற்கு அனுமதி அளித்த பின்னர் ரெக்கவரி ஆஃபீஸருக்கு வழக்கு சொத்தை விற்பனைக்கு கொண்டு வரும் நடவடிக்கையில் ஈடுபட்டு விட்டனர். வருமான வரி சட்டத்தின்படி மூன்றாம் தரப்பினர் ரெக்கவரி சொத்தில் உரிமை கோரல் இருந்தால் அவ்வாறான உரிமை கோரும் மனுவை மட்டுமே தாக்கல் செய்ய முடியுமே. அம்மனு வாதியால் தாக்கல் செய்யப்பட்டு கீழமை நீதிமன்றம் தள்ளுபடி செய்துவிட்டது. அதனால் அதே பிரச்சனை குறித்து சிவில் நீதிமன்றத்தில் தலையிட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இறந்து போன தொல்காப்பியன் வாதியினுடைய சகோதரர் வந்து இந்த வங்கி சொத்தை வங்கியில் அடைமானம் வைத்து கடன் பெற்றது அந்த சகோதரிக்கு தெரியும். அவ்வாறு தெரிந்த பின்பும் அவர் இறந்ததற்கு பின்பு சொத்தை வந்து வங்கிக்கு செலுத்த வேண்டிய கடனை அவர்கள் செலுத்தாமல் இவர்கள் இடையிலே வந்து கடனை வந்து ஏமாற்றுவதற்காக இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளது தவறு அப்படின்னு சொல்லியும், மேலும் இவருக்கு வந்து இந்த வழக்கு சொத்தில் எந்த விதமான பாகப்பிரிவினையும் கிடையாது அப்படின்னு சொல்லியும், மேலும் வந்து இந்த Recovery Debts and Bank Financial Institution Act 1993 கீழ் டிஆர்டி ஆனது ரெக்கவரி செய்வதற்கு அனுமதி அளித்த பின்னர் அந்த ரெக்கவரி ஆஃபீஸர் வழக்கு சொத்தை விற்பனைக்கு கொண்டு வரும் நடவடிக்கையில் ஈடுபட்டு விட்டார். அவ்வாறு ஈடுபட்ட பின்னர் அவர் ஈடுபடுவதற்கான அதிகாரத்தை வருமான வரி சட்டத்தின் அடிப்படையில் அவருக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. அவ்வாறான உரிமை கோரும் மனுவை வருமான வரி சட்டத்தின் கீழ் அவர் மனுவை வந்து அவர் தாக்கல் செய்யலாம். அவ்வாறு அவர் தாக்கல் செய்திருக்கும் பொழுது கூட அந்த மனு வந்து தள்ளுபடி செய்யப்பட்டது. அதனால் இந்த வழக்கினுடைய ஜப்தி நடவடிக்கைகளுக்கு வந்து சிவில் நீதிமன்றங்கள் தலையிட முடியாது அப்படின்னு ஒரு கட்சி எடுக்கிறார்கள். அப்போ இந்த வழக்கில் இறந்து போன தொல்காப்பியன் என்ன பண்ணுறாருன்னா, போலியான வாரிசு சான்றிதழை கொடுத்து வங்கியில் இருந்து கடன் பெற்றுள்ளார் என்று தெரிய வருகின்றது. அதே மாதிரி இந்த வழக்கில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அதே ஒரே சொத்தில் வந்து இந்த சகோதரிகளும் இருக்கிறார்கள், சகோதரரும் இருக்கிறார்கள். அவ்வாறு இருவரும் ஒரே இடத்தில் வசிக்கப்படும் பொழுது எவ்வாறு இவர் வங்கியில் கடன் பெற்றவரும் இவர்களுக்கு தெரியாமல் போகவும் அப்படிங்கிற ஒரு கட்சியை அவர்கள் எடுக்கிறார்கள். அப்போ இந்த என்ன சொல்கிறாங்கன்னா, மேற்படி வாரிசு சான்றானது வட்டாட்சியர் மயிலாப்பூர் அவர்களால் வழங்கப்படவில்லை என்று தெள்ளத்தெளிவாக தெரிகிறது. அப்போ அந்த வாரிசு சான்றிதழ் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வட்டாட்சியர் மயிலாப்பூர் அவர்களை வந்து விசாரணை செய்யப்படும் பொழுது இந்த வாரிசு சான்றிதழ் அவரால் வழங்கப்படவில்லை அப்படிங்கிறது தெள்ளத்தெளிவாக தெரிகின்றது. இருப்பினும் நான்காம் பிரதிவாதியான வங்கி தன்னுடைய எதிர் வழக்குரையில் வழக்கு சொத்தானது கடன் பெற்ற தொல்காப்பியனுக்கு வாய்மொழி பாகப்பிரிவினை மூலம் வழக்கு சொத்து ஒதுக்கீடு செய்யப்பட்டது என்ற வாதத்தை எடுத்துள்ளது. எதன் அடிப்படையில் வழக்கு சொத்தை வங்கி அடைமானத்திற்கு எடுத்துக்கொண்டது, அதற்கு சரியான விளக்கத்தை வங்கியால் கொடுக்க முடியவில்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இவங்க பார்க்குறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்களும் ஒத்துக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, வங்கியும் வந்து இந்த வழக்கு சொத்தானது வாய்மொழி பாகப்பிரிவினையாக வந்து யாருக்கு ஒதுக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க, இந்த இறந்து போன தொல்காப்பியன் கடன் பெற்றவருக்கு ஒதுக்கப்பட்டது என்று சொன்னால், இப்போ வாய்மொழி பாகப்பிரிவினை யார் நிரூபிக்கப்பட வேண்டும்? இந்த வங்கியும் நிரூபிக்கப்பட வேண்டும். அப்போ வாய்மொழி பாகப்பிரிவினை பிரிக்கப்படும் பொழுது அந்த என்டையர் ப்ராப்பர்ட்டியும் தொல்காப்பியனுக்கு ஒதுக்கப்பட்டு விட்டால் இந்த வாதிகளான வழக்கை தாக்கல் செய்த அவர்களுக்கு வேறு எந்த சொத்து ஒதுக்கப்பட்டது அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த வங்கி வந்து தெள்ள தெளிவாக சொல்லப்பட வேண்டும். அவ்வாறு சொல்லப்படாமல் இந்த வழக்கு சொத்து மட்டுமே ரூபாவதி அண்ணாமலை தம்பதியினுடைய வாரிசுகளாக இருந்தமையால் அவருக்கு வாய்மொழி பாகப்பிரிவினையாக ஒதுக்கப்பட்டு விட்டது என்றால் மற்ற சொத்துக்கள் ரூபாவதி அண்ணாமலை தம்பதியின் பெயரில் உள்ளதா அப்படிங்கிறதையும் இவர்கள் நிரூபிக்க கடமைப்பட்டவர்கள் ஆவார்கள். அப்போ இந்த வழக்கில் வாதிகள் தங்களுடைய வழக்குரை பாரா 11இல் வாய்மொழி பாகப்பிரிவினையை மறுத்தும் 12 பாரா 12இல் வாய்மொழி பாக பிரிவினையை ஒத்துக்கொண்டும் உள்ளனர். இது இந்த வழக்கிற்கு முரண்பட்ட ஒரு கருத்தாக இருக்கின்றது அப்படிங்கிறதையும் நீதிமன்றம் கவனத்தில் எடுத்துக்கொள்கின்றது. ஒரு இடத்தில் வாய்மொழி பாக பிரிவினை அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது என்று வங்கி சொல்கின்றது, மற்றொரு பாராவில் வந்து வாய்மொழி பாக பிரிவினை அவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லுகின்றது. இரண்டு முரண்பட்ட கருத்துக்களை சொல்வதையும் இந்த நீதிமன்றம் கவனத்தில் எடுத்துக்கொள்கிறது. அப்புறம் மேலும் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வாதிகள் வழக்கு சொத்தின் உரிமையாளரான ரூபாவதி எந்த விதமான பாராதீனம் செய்யாமல் வழக்கு சொத்தை அப்படியே விட்டுவிட்டு இறந்த பின்னர் அந்த வழக்கு சொத்தில் இந்த ரூபாவதி அண்ணாமலை தம்பதியினுடைய அனைத்து வாரிசுகளுக்கும் தானே அது வந்து சட்டப்படி செல்லும். அதில் 3 வாரிசுகள் உள்ளப்படும் பொழுது மூன்றில் ஒரு பங்கு மட்டும் தானே இந்த இறந்து போன தொல்காப்பியனான கடன் பெற்றவருக்கு செல்லப்படும் பொழுது நீங்கள் மொத்த சொத்தையும் எவ்வாறு நீங்கள் பெற்றுக்கொண்டு அடைமானம் கொடுத்தீர்கள் என்று வங்கி கேள்வி எழுப்புகின்றது. அப்போ அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சர்ஃபசி ஆக்டுக்கும் RDDBEFD act அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இரண்டு ஆக்டுகளுக்கும் நிறைய வித்தியாசம் உள்ளது. சர்ஃபசி ஆக்ட் அப்படிங்கிறது அதை பற்றியான வீடியோ வந்து நான் வேறு ஒரு வீடியோவில் வந்து உங்களுக்கு தெள்ள தெளிவாக சொல்கின்றேன். இந்த சர்ஃபசி ஆக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சுருக்கமாக சொன்னால் ஒரு இந்த சட்டத்தின் கீழ் வந்து வங்கிகள் வந்து நேரடியாக அந்த கடன் தொகையை வந்து திரும்ப பெறுவதற்கு அவர்கள் வந்து நேரடியாக வந்து அவர் நேரடி நடவடிக்கையில் ஈடுபடலாம். அவர்கள் வந்து வழக்கிற்காக வந்து சிவில் நீதிமன்றங்களையோ வேறு எந்த நீதிமன்றங்களையோ அணுக வேண்டியதில்லை. நேரடியாக சொத்தை வந்து ஜப்தி செய்வதற்கான அதிகாரங்களை தான் இந்த சர்ஃபசி ஆக்டின் கீழ் வழங்குகிறது. அவ்வாறான சர்ஃபசி ஆக்டுக்கும் இந்த RDDBEFD ஆக்டுக்கும் நிறைய வித்தியாசம் உள்ளது. சர்ஃபசி ஆக்டின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட்டால் மூன்றாம் நபர் RDDBEFD act பிரிவு 17இன் கீழ் மேல்முறையீடு செய்ய அதிகாரம் உள்ளது. அவர்கள் தீர்ப்பாயத்தை மட்டுமே அணுக முடியும் என ஜெகதீஷ் சிங் வழக்கில் உச்சநீதிமன்றம் மிக தெள்ள தெளிவாக சொல்லியுள்ளது. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சர்ஃபாசி ஆக்டின் கீழ் வந்து சொத்தை பறிமுதல் செய்வதற்கு வங்கி நடவடிக்கை எடுக்கப்படும் பொழுது அவர்கள் சிவில் நீதிமன்றத்தை அணுக வேண்டிய அவசியமே கிடையாது. அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிஆர்டி என்று சொல்லக்கூடிய அந்த ட்ரிபுனல் தீர்ப்பாயத்தினுடைய நடவடிக்கைகள் வந்து அவர்கள் மனு செய்து அவற்றின் மூலமாக அவர்கள் தீர்வு காண்பதற்கு உரிமை உள்ள பொழுது அவர்கள் அவ்வாறான ஒரு சட்ட நிலைப்பாட்டை எடுக்காமல் அவர்கள் நேரடியாக கீழமை நீதிமன்றத்தில் சிவில் வழக்கு தாக்கல் செய்தது தவறு. அந்த சிவில் வழக்கு வந்து இந்த வங்கியை கட்டுப்படுத்தாது அப்படின்னு ஒரு கட்சியும் அளிக்கின்றார்கள். மேலும் இந்த நான்காம் பிரதிவாதியான வங்கியானது இந்திய வருமான வரி சட்டம் இரண்டாவது அட்டவணையில் சொத்துக்களை ரெக்கவரி செய்வதற்கு அதிகாரம் உள்ளது. என்ன சொல்கிறாங்கன்னா, இந்திய வருமான வரி சட்டத்தின்படி இரண்டாவது அட்டவணையில் என்ன சொல்லப்பட்டுள்ளதுன்னு பார்த்தோன்னா, ஒரு சொத்துக்களை ரெக்கவரி செய்வதற்கு வங்கிக்கு அதிகாரம் உள்ளது. மேற்படி சட்டத்தில் ரெக்கவரியை பொறுத்து சிவில் நீதிமன்றங்கள் தலையிட முடியாது என்றும் மிக தெள்ள தெளிவாக சொல்லப்பட்டுள்ளது. அதேபோல் வருமான வரி சட்டம் விதி 11இன் அடிப்படையில் ஒரு சொத்தை பொறுத்து அட்டாச்மெண்ட் செய்யப்படும் பொழுது வரி விதிப்பு அதிகாரியானவர் ஏதாவது ஆட்சேபனை செய்யப்பட்டால் அதனை விசாரணை செய்வதற்கு அவருக்கு அதிகாரம் உள்ளது, அல்லது அந்த விசாரணையை ஒத்திவைக்கலாம், அல்லது அந்த நடவடிக்கையை ஒத்திவைப்பதற்கு அவருக்கு அதிகாரம் உள்ளது. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சர்ஃபசி ஆக்டின் கீழ் வந்து ஒரு வங்கி நேரடியாக ஒரு சொத்தை வந்து ஜப்தி செய்வதற்கு வரப்படும் பொழுது அவர்கள் வருமான வரி சட்டத்தின் அடிப்படையில் வந்து அவர்கள் என்ன பண்ணலாம்னா, அதில் நியமிக்கப்பட்ட ஒரு விசாரணை அதிகாரியிடம் வந்து முறையீடு செய்யப்படலாம். அந்த முறையீடானது வருமான வரி சட்டம் விதி 11 படி அவர்கள் முறையீடு செய்து அந்த முறையீட்டை பொறுத்தளவு அந்த சொத்து கடன் பெற்றவருக்கு உரிமை பாத்தியம் கிடையாது என்றும், அந்த சொத்தில் வந்து எங்களுக்கு உரிமை பாத்தியம் உள்ளது என்றும், அது மூன்றாம் நபருக்கு சம்பந்தப்பட்ட சொத்து என்றும் ஏதாவது ஒரு ஆட்சேபனை வைத்து அந்த ஆட்சேபனை உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அந்த விசாரணை அதிகாரி அந்த ஜப்தி நடவடிக்கையை நிறுத்தி வைப்பதற்கு அதிகாரம் உள்ளது. அவ்வாறு உண்மை இல்லை என்றால் அந்த ஜப்தி நடவடிக்கையை அவர்கள் வந்து மேலும் தொடர்வதற்கு அவருக்கு உரிமை உண்டு. அவ்வாறு இருக்கப்படும் பொழுது இவர்கள் நேரடியாக சிவில் நீதிமன்றத்திற்கு வந்து வழக்கை தாக்கல் செய்து பாகப்பிரிவினை கோரியது தவறு அப்படின்னு சொல்லி ஒரு கட்சியும் அவர்கள் எடுக்கிறார்கள். அவ்வாறு எடுக்கப்படும் பொழுது அந்த ஆட்சேபனை செய்பவர் அதனை நிரூபிக்க ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். அவ்வாறு ஆவணங்களில் உண்மை இருந்தால் அதனை பொறுத்து விசாரணை அதிகாரி சொத்தை விடுவிக்கலாம், சொத்தை அந்த ஜப்தி நடவடிக்கையில் நிறுத்தி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த வருமான வரி சட்டத்தில் வந்து அவர் விதி 11 சொல்லப்பட்ட பொழுது அவர்கள் அவ்வாறான ஒரு நிலைப்பாட்டை எடுக்காமல் அவர்கள் புதிதாக ஒரு சிவில் நீதிமன்றத்தை வந்து பாகப்பிரிவினை கோரி வழக்கு தாக்கல் செய்தது வந்து செல்லத்தக்கதல்ல அப்படிங்கிற ஒரு கட்சியை மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் அவர்கள் எடுத்து வைக்கிறார்கள். இவ்வாறு எடுத்து வைக்கப்படும் பொழுது மேற்படி வருமான வரி சட்டம் பிரிவு 11 படி ஒரு ரெக்கவரி ஆஃபீஸர் ஒரு விசாரணையை மேற்கொண்டு உண்மை இருந்தால் அதன்படி அவரே அந்த சொத்தை விடுவிக்கலாம். ஆனால் இந்த வழக்கில் முதலிலேயே சிவில் நீதிமன்றத்திற்கு சென்று விட்டார்கள். அதன் பின்னர் தான் இந்த ரெக்கவரி ஆஃபீஸரை பொறுத்து இடையீட்டு மனுவை தாக்கல் செய்துள்ளார்கள். அந்த இடையீட்டு மனுவும் வந்து கீழமை நீதிமன்றத்தில் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. அதனால் இந்த வங்கியானது கடன் கொடுத்தது உண்மை, அந்த கடனை அவர் வசூலிப்பதற்கு வங்கிக்கு கண்டிப்பாக முழு அதிகாரம் உள்ளது. அதனால் இந்த சொத்தை பொறுத்து சப்தி செய்வதற்கு எல்லா அதிகாரங்களும் இந்த வங்கிக்கு உள்ளது. அதனால் இதில் சிவில் நீதிமன்றங்கள் தலையிட முடியாது அப்படின்னு சொல்லி மேலும் இந்த கட்சியை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் மீண்டும் வந்து அவர்கள் எடுத்துரைக்கிறார்கள். இவ்வாறு எடுத்துரைக்கப்படும் பொழுது இதில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கில் வங்கியான அடைமானம் பெற்றவர் அவருக்கு அடைமான சொத்தை பொறுத்து மேலதிகமான கீழமை நீதிமன்றங்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கில் வந்து முதலில் அடைமானம் ஒரு சொத்தை அடைமானம் பெறப்படும் பொழுது அனைத்து ஆவணங்களையும் முறையாக வந்து சரிபார்க்கப்பட்டு அந்த ஆவணங்களின் உண்மைத்தன்மையை வந்து நிலைநிறுத்தி அந்த உண்மைத்தன்மையான ஆவணங்களின் அடிப்படையில் தான் வங்கி வந்து கடன் கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். அவ்வாறு ஆவணத்தினுடைய உண்மைத்தன்மையை நீங்கள் முழுமையாக அறியாமல் அந்த சொத்தானது ரூபாவதி அண்ணாமலை தம்பதியினருக்கு பாத்தியப்பட்டு இருக்கப்படும் பொழுது ரூபாவதி அண்ணாமலை தம்பதியினருடைய சட்டப்படியான வாரிசு தொல்காப்பியன் மட்டும்தானா, அவற்றில் பிற நபர்கள் அவர்கள் இருக்கின்றார்கள் என்பதை முழுமையான விசாரணை செய்த பின்புதான் நீங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கணும், வங்கியானது கடனை நீங்கள் வழங்கப்பட்டிருக்க வேண்டும். அந்த ஒரு போலியான வாரிசு சான்றிதழின் அடிப்படையில் நீங்கள் கடனை வழங்கியது மிகவும் தவறு என்றும், மேலும் அந்த போலியான வாரிசு சான்றை பொறுத்தளவு வட்டாட்சியர் மயிலாப்பூர் அவர்களால் வழங்கப்படவில்லை என்று மிக தெள்ள தெளிவாக தெரிய வருகின்ற பொழுதும் நீங்கள் இவ்வாறான கட்சியை எடுப்பது மிகவும் அபத்தமானது என்று மேலும் சொல்லி, மேலும் இந்த போலி வாரிசு சான்றிதழ் அடிப்படையில் வங்கியை தொல்காப்பியன் ஏமாற்றியுள்ளார் என்று மிக தெள்ள தெளிவாக தெரிய வந்தாலும் அதன் விளைவுகளை வங்கிதான் சட்டப்படியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் மற்ற உரிமையாளர்களை பொறுத்து நீங்கள் வந்து எந்தவிதமான கட்சியும் செய்ய முடியாது என்றும் ஒரு போலியான வாரிசு சான்றிதழின் அடிப்படையில் கடன் பெற்ற தொல்காப்பியனுக்காக மற்ற வாரிசுதாரர்கள் மற்ற உரிமையாளர்கள் அதற்கு எந்த விதத்திலும் பொறுப்பேற்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டையும் வந்து இந்த நீதிமன்றம் எடுத்துரைக்கின்றது. மேலும் இந்த வழக்கில் வாய்மொழி பாகப்பிரிவினின் மூலமாகத்தான் வழக்கு சொத்து தொல்காப்பியனுக்கு ஒதுக்கப்பட்டது என்று தாங்களான வங்கியாகவே நீங்கள் ஒத்துக்கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் அதனை பொறுத்தளவு நீங்கள் எவ்வாறு சட்டப்படியாக நிரூபிக்கப்படவில்லை அப்படிங்கிற விஷயத்தையும் அவர்கள் சொல்கிறார்கள். மேலும் அதேபோல் வாதிகள் வழக்கை சரியாக நிரூபித்துள்ளார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. எதன் அடிப்படையில் நிரூபித்துள்ளார்கள் என்று நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், வாதிகளுக்கு என்று ஒரு தனியாக வந்து ஒரு மின் இணைப்பு ரசீது இருக்கின்றது. அவர்கள் இரண்டு போர்ஷனாக இருக்கும் பொழுது ஒரு போர்ஷனில் வந்து என்ன பண்ணியிருக்கார்கள் பார்த்தீர்கள், வாதிகள் தனியாக வந்து வசித்து வந்துள்ளனர். அதற்கு தனியான ஒரு மின் இணைப்பு சான்றையும் வந்து கொடுத்திருக்கின்றார்கள். அதனால் வந்து வங்கி ஒரு போலியான வாரிசு சான்றிதழின் அடிப்படையில் நீங்கள் வங்கி கடன் வழங்கியது தவறு அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வாறு கடன் வழங்கியது தவறு என்றாலும் உங்களுடைய பணத்தை மீட்பதற்கு உங்களுக்கும் அதிகாரம் உள்ளது. அதன் அடிப்படையில் இந்த சொத்தானது வெறும் 1947 ஸ்கொயர் ஃபீட் நிலம்தான் உள்ளது. அதில் வந்து இந்த வாதிகளுக்கும் மூன்றில் இரண்டு பாகம் பங்கு உண்டு. மீத ஒரு பாகமானது இந்த வழக்கில் உள்ள தொல்காப்பியனுக்கும் உண்டு. அதனால் நீங்கள் வழங்கிய கடனை பொறுத்தளவு மீட்பதற்காக இந்த வழக்கு சொத்தை வந்து என்ன பண்ண சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முழுமையாக ஒரு வழக்கறிஞர் ஆணையரை நியமனம் செய்து அந்த வழக்கறிஞர் ஆணையருடைய உதவியுடன் வந்து இந்த முழு சொத்தையும் வந்து விற்பனை செய்வதற்காக ஒரு சேல் நோட்டீஸ் என்று சொல்வார்கள். அந்த விற்பனை ஒரு பொது அறிவிப்பு கொடுத்து இந்த சொத்து வங்கியில் இந்த சொத்து விற்பனை செய்யப்படுகின்றது என்று சொல்லி அந்த சொத்தை ஏலத்தில் எடுப்பவர்களிலிருந்து வரக்கூடிய பணத்தில் இந்த மூன்றில் அந்த சொத்து மொத்த சொத்து வந்து எவ்வளவுக்கு வந்து விற்பனையாகின்றதோ அவற்றில் வந்து ஒரு பங்கை மட்டுமே தொல்காப்பிய ஒரு பங்கை மட்டுமே இந்த வங்கி எடுத்துக்கொள்ள வேண்டும். மீத இரண்டு பங்கை பொறுத்தளவு வாதிகளுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்று தீர்ப்பு சொல்கிறார்கள். ஒரு பங்கானது வங்கி வழங்கப்பட்ட கடனுக்கு கூடுதலாக இருந்தாலும் குறைவாக இருந்தாலும் கூடுதலாக வங்கி கொடுக்கப்பட்ட கடனுக்கு எஞ்சியதாக இருக்கப்படும் பொழுது எஞ்சிய தொகையை அந்த வாதிகளுடைய இறந்து போன தொல்காப்பியனுடைய வாரிசுகள் கொடுக்கப்பட வேண்டும் என்றும், அது குறைவாக இருந்தால் கூட அவற்றை நீங்கள் எவ்வாறு சட்டப்பூர்வமாக அவர்களிடம் வசூல் செய்ய வேண்டுமோ அதை தான் நீங்கள் வசூல் செய்து கொள்ள வேண்டும் என்றும், மற்ற இரு சகோதரிகளுக்கும் அந்த சொத்தை விற்பனை செய்து அந்த சொத்தினுடைய இரண்டு பாகத்தை நீங்கள் வந்து கொடுக்கப்பட வேண்டும் என்று இந்த வழக்கில் தீர்ப்பு சொல்லப்பட்டுள்ளது. அப்போ இந்த வழக்கின் மூலமாக நாம் என்ன தெரிந்து கொள்கின்றோம் பார்த்தோம் என்றால், ஒரு வங்கியில் ஒரு கூட்டு மொத்த சொத்தையும் பாகம் பிரிக்கப்படாத மொத்த சொத்தையும் வந்து ஒரு அந்த கூட்டு உரிமையாளர்களில் ஒருவர் மற்றும் அடைமானம் வைத்து அந்த அடைமானத்தை பொறுத்து வங்கி ஏலத்திற்கு வந்தால் வங்கி சட்ட நடவடிக்கை எடுத்தால் அதனை எதிர்கொள்வதற்கு மற்ற வாரிசுதாரர்களுக்கும் மற்ற உறுப்பினர்களுக்கும் முழு உரிமை உண்டு அப்படின்னு சொல்லி இந்த வழக்கிலிருந்து நாம் தெரிந்து கொள்கின்றோம். இந்த வழக்கினுடைய விவரங்களை வந்து டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன். இந்த வழக்கினை பற்றிய விவரங்களை வந்து நண்பர்கள் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.